ஹட்டன், நாவலப்பிட்டி, நுவரெலியா, பதுளை உள்ளிட்ட நகரங்களுக்கு மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் THRT Chandrasiri தெரிவித்துள்ளார். ஹட்டன் நோக்கி பயணிப்பதற்கு இன்று மேலதிகமாக 15 பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் அவர் கூறினார்.
ප්‍රධාන පර්යන්ත තමයි
பிரதானமாக ஹட்டன், நாவலப்பிட்டிய, யாழ்ப்பாணம் மற்றும் பதுளை ஆகிய பகுதிகளை முன்னுரிமையாக கொண்டு இந்த வேலைத்திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளோம். இன்று ஹட்டனுக்கு மாத்திரம் மேலதிகமாக 15 பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். வழமையாக சேவையில் ஈடுபடும் பஸ்களுடன் பார்க்கும் போது இன்று 80 பஸ்கள் கொழும்பிலிருந்து ஹட்டனுக்கு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
බස් 80කට ආසන්නව අපිට හැටන් පර්යන්තයෙන් පමණ ක්‍රියාත්මක වෙන්න පුළුවන්.
பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தூர சேவைகளுக்கான பஸ் நிலையத்திலும் பிரதான நகரங்களுக்கு விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.